அப்படியா?
என் ஆசையோடு.
எப்படி தெரியுமா? எனக்கு குடிமகனே,
ஆ ஆ
பெருங்குடிமகனே,
நான் கொடுக்கட்டுமா? கொடுத்து எடுக்கட்டுமா?
இடைவிட்ட பூவினால் தொட வைத்து காட்டுவேன், கனிவிட்ட மார்பில் போட்டுவேன்.
ஆஹா
இடைவிட்ட பூவினால் வழி வைத்து காட்டுவேன், இடைவிட்ட மார்பில் போட்டுவேன். எது வரை போகுமோ அது வரை போகட்டும், எது வரை போகுமோ அது வரை போகட்டும். இளமையில் ரசனை என்ன பார்க்கலாம். கனிவிட்ட மார்பில் நான் கனிவிட்ட மார்பில் கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இரவிகள் மீது நாம் பார்க்கலாம்.
ஆஹா ஆஹா
கடல் என்ன ஆழமாம், கருவிழி ஆழமாம், இரவிகள் மீது நாம் பார்க்கலாம். எது வரை போகுமோ
அதுவரை போகட்டும்.
அதுவரை போகுமோ அதுவரை போகட்டும். இடையில் ரசனை என்ன பார்க்கலாம். தருகிறேன் ஒரு
குடிமகனே, பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
கச்சிலை, நாம் இருவரும் எப்போதும் இப்படிதான் சந்தோஷமாக இருக்க
எனக்கு
ஏய் தங்கச்சி, ஏய் இளவரசி,
வேண்டும்.
ஏய்
யார்
அண்ணங்க, ஐயோ என்னடா
ஏய் எப்படியா மேடம்?
தங்கச்சி, என்னம்மா இது? அண்ணன் எத்தனை வரை அழைக்கிறேன்?
அதுவா இல்லண்ணா, நீங்க வந்தது சரியா எனக்கு தெரியலண்ணா.
காது கேட்கவில்லையா? இளவரசு,
தவறா எடுத்துக்கொள்ளாதீங்க.
டேய்,
அமைச்சர், ஆமா, உள்ள வரும்போது சொல்லிட்டு வரக்கூடாது, அப்படியே வர வேண்டியதானா?
எப்பொழுதும் குடிப்பது எத்தனை முறை அழைக்கிறேன் நான்? எப்பொழுதும் குடிப்பது கும்மாளம் படிப்பு இதே வேலைதானா?
வேற என்ன வேலை?
நாடு என்னானது?
இந்த பேக் கூடியே தான் வச்சுக்கியா?
நாட்டு மக்கள் என்ன அதை பற்றி சிந்தனை கிடையாது.
அமைச்சரே, என் நாட்டை பார்த்துக் கொள்ளுதான் நீ இருக்கின்றாய். எனக்கு என்னையா கவலை இருக்கின்றது?
அது மட்டுமல்ல,
எனக்கு இவளை விட்டா வேற ஏதோ கவலையே கிடையாது.
அப்படியாங்க?
இப்போது முக்கிய செய்தியோடு வந்திருக்கிறேன். உன் தம்பி சென்றார் வெளிநாடு, பட்டப்படி முடித்து தாயகம் வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா, அப்படியா?
சென்று வரவேற்பு கொடு.
தகுந்த வரவேற்பு தர வேண்டுமே.
புறப்படு.
சொல்லலாம், போயிட்டு வரட்டு செல்லாம்.
எனக்கு அப்படியா?
ஒன்னும் வந்திருக்கிறாரு, அவர் சீக்கிரமா பார்த்து அனுப்பிடு.
சரிங்க.
நான் போயிட்டு வரட்டா? போயிட்டு வந்து செல்லாம், சீக்கிரமா வந்துரு செல்லாம்.
பாய் பாய் பாய்ங்க. எனக்கு
ஏய், என்னடி இது? ஆமா,
கத்திலை
உம்மால பாடு ஒரு நேரம் மாட்டீங்களா?
செல்லாம்,
நேரம் மாட்டீங்களா?
எனக்கு
உன்னை விட்டு என்னால் ஒருபோது இருக்கவே முடியாது.
அப்படியா?
சீக்கிரம் அந்த மேசக்காரன் அனுப்பிச்சிட்டு வந்துரு.
சரிங்க
சீக்கிரமா வந்துரு செல்லம், நான் பஞ்சில் இருக்கிறேன்.
சரிங்க,
சீக்கிரம் ஒரு லெமன் பக்காடி சீக்கிரம் வாங்கிடுவா.
வாங்கிட்டு வரேன் மாமா.
சீக்கிரம் வாடி செல்லம்.
சரி மாமா, போயிட்டு வாங்க.
சபா. ஆமா, நான் போட்ட திட்டம் என்னது?
திட்டமா
முத முதல்ல பிள்ளை கட்டுறது நான்
அது மட்டும் கிடையாது. எனக்கு
வரவனா பீரா இருங்களா நியாயமாடா.
இருந்தாலும்
எனக்கு அப்படியா?
அவனுக்கு ஒரு தம்பி இருக்கிறான். ஆமா, மிகவும் மோசமானவன் அவன்.
ஏங்க இது வரையும் அவர் மட்டும் தான் தனியா இருக்க நினைச்சிட்டா இன்னொருத்தர் எங்க இருந்து வந்திருக்கிறானே.
வெளிநாட்டில் வந்து கொண்டிருக்கிறான்.
அப்படியா?
அவனை விடக்கூடாது.
அது மட்டும் கிடையாதுங்க, அவன் படித்தவன், அனைத்து விஷயம் தெளிவா இருப்பான்.
அவனை ஒரு கை பார்க்க வேண்டும்.
ஓட ஓட ஓட
அதனால அவனை மயக்க வேண்டும். புறப்படலாமா?
புறப்படலாமா?
நான் பாத்துக்கிறேங்க.
இருந்தாலும் பார்க்காமல் இருக்க முடியவில்லையே.
முடிங்க.
சரி, இருக்கட்டும், சென்று வரலாமா? பிறகு சந்திப்போம்.
அப்படியாங்க? அப்படியா? ஓடி வாங்க. எனக்கு
செல்லம், என் தம்பி இதுவரைக்கும் காணவில்லையே.
இளையவர் வருகிறார்.
அப்படியா
அண்ணா, அண்ணா, உன்னுடைய அன்பு தம்பி, ஆறுயிர் தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி முத்து வணங்குகிறேன். என்ன வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள்.
தம்பி? என்றுமே நீ நலமோடு இருக்க வேண்டுமடா.
முத்து முத்துமணி
ஆமாம். குருவாய
ஆமா அண்ணா, யாரு இவன்?
வாயில
காவல்கார பையன்.
அன்பானு,
அம்பு தங்க
சின்ன வயசுல ஜட்டி கூட இல்லாம கிளி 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 ஓடி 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 அறிய நீதானே?
கிளி பெல்லா கேப்பியே, நான் எடுத்து கொடுப்பேன். இப்ப தானே தரான்.
அங்க இல்லையே, அங்கதான் இல்லையே.
அத்துட்டியா நீ தான்
அன்பு இல்ல அப்பு கையில விட்டுறாரு.
தம்பி, அயல் நாடு சென்றாய், அனைத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டாய், எந்தவித குறையும் கிடையாது.
அண்ணா, சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அண்ணா,
செருப்பு தான்.
என்னங்க சென்ற இடம்லாம் செருப்புன்றாரு.
ஏய், சிறப்புடா சிறப்பு.
சின்ன வயசுல அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுங்க, அந்த மாதிரி விளையாடுங்க இருக்கிறேன்.
யார் அப்பா யார் அம்மா?
அது இப்போ நான் சொல்றேன்.
அண்ணா, டேய் மூடி தண்டா இருக்குது.
சரி, உள்ள போயிட்டு அப்படியே வந்துட்டியா?
நீ ஏன் அங்க பாக்குற? உன் பார்வை அங்க போகுது.
வந்து
பார்த்து பார்த்து பழக்கம்.
போட்டே இதை சொல்லலாமா?
யாரா
அடா அயல்நாட்டு சென்றேன், பட்டப்படிப்பு பயின்றேன்.
தம்பி?
நான் பயின்ற கல்லூரியில் உடைய அன்பு தம்பி முத்துதான் முதல் மாணவன் அண்ணா.
ஆமா, அப்படியா? மிக்க மகிழ்ச்சியடா, மிக்க மகிழ்ச்சி.
ஏன்னா அந்த வகுப்புல இவர் ஒருத்தர் தான் படிச்சாரு.
500 பேர்ரா.
அண்ணா உங்களை பார்த்து விட்டேன். ஆமா, நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை எங்க அண்ணா?
தம்பி, தாய் தந்தை
அப்பா அம்மா படுக்கையில பேக்கு மேல படுத்திருந்தாங்கள பாக்கல.
போடுவாய. தாய் தந்தை இருவரையும் நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு அவர்கள் இருவரும் காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
அம்மா
என்னது
என் நாட்டுக்கு மன்னன் நான் தான்.
அம்மா அம்மா அதை உட்காந்து படிக்கிற லவ் பண்ணிக்குது.
மூடுவாயா?
என்னது, இந்த சக்திபுர நாட்டுக்கு மன்னனாகி விட்டீர்களா
மண்டவரி
உண்மைதானடா?
அண்ணா? நீண்ட நாளாக எண்ணிருந்த எண்ணம் என்று நிறைவேறி இருக்கு. இந்த நாட்டிற்கு மனிதனாக காட்சியை நான் பார்க்கும் பாக்கியம் எனக்கு கொடுத்து வைக்கலையா அண்ணா?
ஆகட்டும்டா.
சரி போகட்டும்,
ஆட்டா இருக்கு
நாட்டுக்கு மன்னனாகும் காட்சியை
மன்னனாகும்
செவிடுங்க. நான் ஐயோ இன்னும் செவிடா போடுவேன்.
சரி போகட்டும். ஆமா அண்ணா, நான் சின்ன சின்ன வயதில் நம்முடைய அரண்மனை துள்ளி குத்தி விளையாடி இருக்கின்றேன். அழகான சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? என்ன சிலை, என்ன அழகு!
என்ன சிலை, என்ன அழகான சிலை! அந்த ஆப்பிள் உதடை பார்த்தாயடா
ஆமாண்ணா, அயல்நாள வெளிநாட்டுலாம் சென்றிருக்கேன். இப்படிப்பட்ட அழகான சிலையை நான் பார்த்ததே கிடையாதுண்ணா.
சிலையா யாரும் எடுத்தாருலங்க. நான் தான் 1050 ரூபாய் கட்டி எடுத்தாங்க.
என்னது?
எடுத்தாந்தது தான் நானு. யார் யாரோ பில்லு வாங்கிக்கிறாங்க.
மடி வரல.
இப்படிப்பட்ட விலை மதிப்புள்ள சிலைக்கு வெறும் 1050 மதிப்பு.
அட்வான்ஸ் பண்ணதுன்னாவும் நான் தாங்க.
டோக்கன் நீதான்.
வேற யாரும் சிலையை தூக்கி அந்த அழகாக்குத சிலை.
ஏ அருமையான சிலைடா.
அந்த சிலையை
ஏய் சிலை ரொம்ப அழகுடா,
செதுக்கிய உளி எப்பேற்பட்ட உளி.
ரொம்ப கூர்மையான ஒளியாகத்தான் இருக்கும்.
அது உளி இருக்கிறவன் பேசணும். நீ உளி இல்லாத ஆளு
அண்ணா, யார் இந்த சிலை?
தம்பி, இந்த சிலை யார் தெரியுமா? இதுதான்டா என் மனைவி கற்சிலையடா, கற்சிலை.
என்னது, உங்களுக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டதா?
ஆமா
நடந்து முடிந்து விட்டது.
போங்கடா, உங்க மேல கோபம்டா.
என்ன தம்பி?
நீங்கள் மன்னனாக காட்சியை தான் நான் பார்க்க முடியல, உங்களுடைய திருமண காட்சியாவது பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
கவலைப்பட தம்பி.
தம்பி, நீ அயல் நாடு சென்றதுதான்.
போனே, நீயாவது ஒரு போட்டோ எடுக்கலாமடா.
இருங்க. திருமண காட்சி முதல் முதல் இரவு காட்சி வரைக்கும் போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன்.
அதுல போட்டோ எடுப்பாங்க தீனி மாடா.
திருமண காட்சி தான் போட்டோ இருப்பாங்க.
முதல்ல கூட போட்டோ எடுப்பாங்க.
அதுல சரி, போன மாசம் உங்க அக்கா கூட கல்யாணம் ஆச்சு, அந்த போட்டோ எடுத்து வச்சுக்கிறான்.
தம்பி நீ கேட்ப உனக்கு தெரியாதுன்னு எடுத்து வச்சுக்கிறேன். அதெல்லாம் பிள்ளைன்னு மனசுக்கு.
அண்ணா, அண்ணியா, இப்படிப்பட்ட அழகு தேவதை
என்ன ஒரு அழகு தேவதையடா.
நம்ம குடும்பத்திற்கு வந்தது நம்ம கொடுத்து வைத்த புண்ணியம் அண்ணா. இருந்தாலும்
அனைத்தும் என் வேலையடா, என் வேலை.
அண்ணியோட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அண்ணி அண்ணே அண்ணி
இந்த ஆப்பிள் உதடை பார்த்துதான் மழைக்கு விட்டு.
வாங்க வாங்க
என்ன வாழ்த்துங்க அண்ணி.
மைத்துனரே,
ஏய், கை வைக்காத, நோ டச், No touch.
சொல்லு.
ஏய்
நீங்கள் என்றும் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
ஆமா
சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
அடா.
என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு மரியாதை! குடும்பத்தின் குத்து விளக்குடா என் மனைவி.
ஐயோ, உங்க அண்ணிய எத்தனை பேர் இட்டு போய் குத்துனாங்க.
ஏய் ஏய்,
ஏய்,
எனக்கு அது மட்டும் கிடையாது, மைத்துனர் அயல்நாடு வந்திருக்காரு.
ஆ ஆ ஆ
மைத்துனரே, பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா?
ஐயோ, ஆ ஆ
தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? இல்லனா ஸ்பெஷலா மிரண்டா
ஆ,
ஐயோ,
சாப்பிடுறீங்களா?
எப்படியா முண்டா ஆரம்பத்துல என்ன கூட முடியுதா பார்த்தாயா?
ஏய் ஏய்,
அதை நம்பித்தான் நான் ஆயிரத்தி நான் ஒரு மென்டல்.
யாரு? சின்ன சின்ன வயதுல வீட்டுல இருக்கிற பெற்ற பிள்ளையாக இருக்கிற, அதனால காலம் முந்திச்சாதுங்க. பெற்ற பிள்ளையாக இருக்கிற, அதனால செல்லமா உன்னை ஊட்டி வளர்த்துருப்பாங்கடா. அதெல்லாம் தவறா நினைக்கலாமா? அண்ணா, அண்ணி அண்ணி முகத்தை பார்த்ததோ சின்ன சின்ன வயதுல நம்ம பெற்றெடுத்த தாயின் முகத்தை பார்த்தேனா, இவளை பார்க்கும்போது நம்முடைய பெற்றெடுத்த தாய் ஞாபகம் தானே வருது.
ஆ தம்பி, பார்த்து விட்டாய். தெய்வமடா என் மனைவி. ஆ ஐயோ ஐயோ, என்ன ஒரு பணிய மரியாதை, என்ன ஒரு பணிவு.
ஏ அம்மாடா,
அவர் தான்மா ராமராஜ்
அம்மா, என்ன இது ஒரே சத்தமா இருக்குது உள்ள?
தங்கச்சி.
ஆமா, மறந்தே போட்டுனே.
ஆ ஆ
நம்முடைய ஒரே தங்கை, பெற்ற தங்கை முத்தழகி.
ஐயோ
ஐயோ ஐயோ
என் ராஜா, என் துரை, என் சின்ன, ஐயோ
ஐயோ ஐயோ
எப்படியா பையா
எனக்கு
ஐயோ ஐயோ முடியலையே, ஐயோ முடியலையே, ஐயோ
ஏன்டா அதை கேட்ட? எங்கதுரா வந்து எங்க வீட்டு தாலியா தாலியா தாலியா.
ஏய் ஏய் போடா.
ஐயோ ராஜா,
ஐயோ எப்பா, ஐயோ ஐயோ, டேய் போடா, ஏத்தி போடா.
ஐயோ ராஜா,
என்னடா பொம்பளை நோயா இருக்கு?
ஐயோ எப்பா, ஐயோ நீ கை அடிச்சலாம்.
என்ன வார்த்தை கேட்டீங்க மைத்துனரே?
பையனுக்கு தலைக்காணி மந்திரம் ஏறி போயிட்டு.
அது என்னுடைய தங்கை முத்தழகி எங்கே என்று கேட்டதற்கு என் அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்து விட்டது.
உன் அண்ணனுக்கு நெஞ்சு வலிதான் வந்தது, குரல் வலி வந்தது.
அது என்ன நீ நடந்தது?
மைத்துனரே, என்ன வார்த்தை உரைத்தீங்க மைத்துனரே?
நாங்க எப்படி சொல்லுவோம்? எப்படி எங்க நம்ம வாயால சொல்லுவோம்? நீ ஆயாதடி தேவடியால.
தெய்வத்தின் திருமகளடா என் மனைவி.
அது விளக்கமாக சொல்லுங்க.
ஐயோ
மைத்துனரே,
ஐயோ எப்பா, உன் தங்கச்சி பாடசாலையில பாடம் படிக்கும் பொழுது எவன் கூட பத்து புள்ள வாங்கிட்டு.
ஏ என்னடா என் தங்கச்சி முத்தழகி பாடசாலை பயிலும் போது
ஐயோ ஐயோ
மைத்துனரே, மைத்துனரே,
ஐயோ
அவன் சொல்வது அனைத்துமே உண்மைதான் மைத்துனரே. நம்ம முத்தழகி அப்படிப்பட்ட ஒரு காரணம் செய்து விட்டா
எப்பா, வயிற்ற வீங்க வச்சுன்னு வந்துட்டப்பா.
ஏன் தங்கச்சா, ஏன் தங்கச்சா
அண்ணி கேட்டாப்பா, அம்மா வயிற்ற வீங்க வச்சது யாருமான்னு கேட்டாப்பா. ஓடி தேவடியா, இந்த தேவடியால பார்த்து தேவடியான்னு கேட்டாப்பா.
அது மட்டுமா?
அந்த தேவடியா
ஐயோ, அது மட்டுமா கேட்டா மைத்துனரே, என்ன தாசி வேசி தேவடி என்று சொல்லிட்டா உன் தங்கச்சி.
ஏங்கவா
சொல்லலாமடா, இந்த கண்ணகியை சொல்லலாமடா?
அடா
ஐயோ என் ராஜா,
கண்ணகியை சொல்லிவிட்டாலே ஐயோ, கண்ணகியின் மறுபிடவையடா என் மனைவி. ஐயோ
அப்பா, கண்ணகி அந்த மதுரையை எரிச்சா உன் அண்ணி ஏமாந்த அந்த கமலாபுத்தூரை எரிச்சிட்டு போடுவாங்க.
ஏய் எரிச்சா
ஓ தம்பி, ஐயோ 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 ஐயோ
அடா, ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை என்று அவளை செல்லமா வளர்த்தீங்களே, பாசத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்தாராயோ அண்ணன்.
உங்களை சிவாஜி கணேசன் கட்டாண்டா உங்ககிட்ட. உன் அண்ணனை பாத்தியா?
ஆமாண்டா.
500 ரூபாய்க்கு நடிக்கிறான்னா 1000 ரூபாய்க்கு நடிச்சுக்கிறான் ஆளு.
தம்பி, அந்த படுபாவி தவறு செய்து விட்டாளடா, தவறு செய்து விட்டாள்.
ஐயோ, எந்த வேற சார்ஜ் கம்மியாச்சு.
அது மட்டுமா,
அந்த சதிகாரி.
16 இருக்குது, 100 இருக்குது.
என்னை விட அவள் மீது உனக்கு தானா பாசம் அதிகம்.
ஆமாண்டா தம்பி,
இப்படிப்பட்ட அண்ணனுக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை செய்து விட்டாள படுபாவி.
7 1.
நான் மட்டும் நாட்டு
உண்மைதானடா தம்பி.
விடடா, குடி ஓடியா விட விட.
வெட்டி கூறு போட்டு அந்த படுபாவியே.
ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை என்று நான் பாசத்தோடு வளர்த்தினடா.
ஆமாண்ணா.
படுபாவி ஒருவன் மீது ஆசைப்பட்டு விட்டு இப்படிப்பட்ட தவறை செய்து விட்டாளடா.
அண்ணா
இந்த மகாலட்சுமி, இந்த பத்தினி தெய்வம், இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வது இவன் மீது சத்தியமடா தம்பி.
எனக்கு
இருப்பதா இறப்பதா ஏசப்பாவை
அண்ணா, கவலைப்படாதீங்கண்ணா. உடைய அன்பு தம்பி நான் இருக்கும்போது அவளை நினைத்து கூட பார்க்காதீங்க. ஒரு தங்கை இருந்தால் என்பதை மறந்து விடுங்க.
உண்மைதானடா?
ஐயா பேசிக்
ஆகட்டமடா.
நான் இருக்கிறேன்.
கொண்டிருக்கிறோம்.
ஏதோ குடிமக்கள்
என்ன சத்தம் கேக்குது?
போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சாமா.
அமைச்சரே,
இளவரசர் வந்து விட்டாரா?
நல்லபடி இருக்கிறாயா?
எந்த குறையும் இல்லாம இருக்கிறேன்.
வெளிநாடு பட்ட படி பார்த்து
ஐயா
சிறப்பு சிறப்பு.
முடிஞ்சு விட்டதா?
வெளிநாட்டுல இருந்து வந்தியே, அமைச்சருக்கு எதனா புல்லு ஆப்பு எதனா வாங்கி வந்துக்கிறியா?
எங்க எங்க எங்க?
அவருக்கு தான், அவருக்கு தான், அவருக்கு தான் வாயு.
அதெல்லாம் அமைச்சர் சாப்பிட மாட்டாரு.
மோந்து தான் பாப்பாரு.
அவருக்கு மது மாது மாமிசம் எதுவுமே பிடிக்காது அவருக்கு.
ஆமாங்க, சுத்த சைவம் நாங்க.
பிடிக்காது பிடிக்காது.
ஆமாங்க,
ஏய்
நம்ம ரெண்டு பேரும் தான்.
ஏய்,
என்ன இது?
அமைச்சரே, என் தம்பியை பார்த்து விட்டீர்களா? இருந்தாலும் இப்போது எங்க தெரியுமா செல்ல வேண்டும்?
பார்த்து விட்டேனே.
கானகம் சென்று மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
வேட்டையாடோட புறப்பாடு பண்ண போகலாம்.
புறப்படலாமா? குடிமக்கள் ஒரு நேரத்தில் என்னிடத்தில் வந்து முறையிட்டு இருக்கிறார்கள்.
உண்மைதான் உண்மைதான்.
இப்போது புறப்படலாம், தாமதம் ஆகிவிட்டது.
விலங்குகளை வேட்டையாட வேண்டும்.
சென்று வெற்றியோடு பாருங்க, புறப்படுங்க.
ஆகட்டும் தம்பி,
அரண்மனை ஓய்வெடுத்துக்கொள்.
அமைச்சர்
நான் கானகம் போயிட்டு வந்து சொல்லலாம்.
சரிங்க.
அண்ணா, அண்ணா இருங்கண்ணா.
நீ போக கூடாது.
நானும் சின்ன சிறியவன், இப்போதான் அயலாட்டம் வந்திருக்கிறேன். கானக சென்று கொடிய மிருகம் வேட்டையாடி உடனே நாடு.
தம்பி தம்பி தம்பி
இருடா
நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் செல்கிறோம்.
வேண்டாமடா வேண்டாமடா.
போய் துதிக்கிறாங்கம்மா ஐயா.
நீ அயல் நாடு சென்றிருக்கிறாய், பட்டப்படிப்பை முடித்து விட்டு வந்திருக்கின்றாய்.
அப்படியா?
அதனால் உன் உடல் அயற்சியாக இருக்கும்.
ஓஹோ, அப்படியாண்ணா?
நீ ஓய்வு பெற்றுக் கொள்ள வேண்டும். நானும் அமைச்சரும் புறப்படுகின்றோம்.
புறப்படுகிறோம்.
அரண்மனை ஓய்வெடுத்துக்கொள், நல்லா சாப்பிடு.
அமைச்சரே, எங்க அண்ணனுக்கு எந்த ஆபத்து வரக்கூடாது, நீ தான் பார்க்கணும்.
நான் பார்த்துக் கொள்கிறேன். அதற்காக தான் நான் இருக்கிறேன்.
ஒண்ணுட போனியா போன?
நீடா
எனக்கு அது மட்டும் கிடைக்காதுங்க, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
நான் போயிட்டு வரேன் சொல்ல.
பண்றடா, எங்க அண்ணன் மேல உயிரே
நீங்க இல்லைன்னா நான் வாழவே மாட்டேன்.
ஐயோ, நீ இல்லைன்னா நானும் வாழவே மாட்டேன்னு
வச்சுக்கிறான் எங்க அண்ணன்.
சனின தம்பி எதுக்கு மேல பண்ணலாம் பண்ணிட்டான்.
சொல்ல. டேய்,
அவன் கூட
புறப்படு.
நேரமாகிறது, ஓடி வா ஓடி வாங்க.
போயிட்டு சீக்கிரமா வந்துடுண்டி.
மூடு ஆகாது.
சரிங்க
உனக்கு வர சொல்ல முயல் குட்டி பிடிச்சு வர, மான் குட்டி.
சரிங்க சரி மாமா, பா பாங்க.
போயிட்டு சொல்ல, போயிட்டு என் சொல்ல குட்டி.
அண்ணே.
பாத்தீங்களா?